அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் எங்கள் அனைவருடைய வாழ்விலே இருந்து முழுமையாக இந்த கெட்ட குணத்தை இல்லாமல் செய்வானாக. உலகிலே வாழும் பொழுது இறைவனை தவிர வேறு யாரிடமும் எங்களுடைய கரங்களை நீட்டாமல் வாழ வைப்பானாக. எங்களுடைய கரங்களை இறைவனிடம் மாத்திரம் நாங்கள் நீட்டி வாழும் பொழுது அவன் பக்கம் நீட்டிய கரங்களை அவன் எந்த ஒரு மனிதனின் பக்கமும் நீட்ட வைக்க மாட்டான் என்ற நம்பிக்கையோடு துனியாவிலே வாழும் பொழுது எந்த மக்களிடத்திலும் கை நீட்டாமல் வாழுவோம். நிச்சயமாக அது இறைவனுக்காக சந்தோஷமான செயலாக இருக்கிறது. மக்களிடத்திலே கை நீட்டி பழகிட்டால் அந்த கையை அல்லாஹ் மக்களிடமே சாட்டிடுவான். ஒரு காலமும் எந்த ஒரு மக்களாலும் எங்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய முடியாது. எனவே இரக்கவான் அல்லாஹுவிடம் நீட்டி பழகுவோம். அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்களுடைய பிரச்சனைகளை இறைவன் அவசரமாக இல்லாமல்.